என்னென்னமோ பண்ண போறார். உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. ஆனால் அந்த ரெண்டாம் இடத்து சனி என்ன தருவாருன்னா, பேச்சில் நாக்கிலே உட்காந்துருக்கார். சனி உட்காந்துருக்கும் போது என்ன, குடும்பத்தில் தண்டத்துக்குன்னே சண்டை வரும். சனி அட்டன் பண்ணி முடிச்சு போகும்போது நீங்கள் ஒரு பெரிய ஞானியாக இருப்பீங்க. சாதாரண ஞானி கிடையாது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஞானியாக இருப்பீங்க. காரணம் என்னன்னா, தாங்க சந்தோஷம். ரெண்டு கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே யோகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டும். பணம் பல வழிகளில் வரப்போகிறது. கும்பராசிக்காரர்கள் பண மழையில் நனைய போகிறார்கள். என்ன வேணா பண்ணுங்க, குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுங்க, பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க, என்ன பண்ண. ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு குடிச்சிடாதீங்க. ராகு பகவான் உடம்புல இருக்கிறதும் ஒண்ணுதான், நாகப்பாம்பு உடம்புல இருக்கிறதும் ஒண்ணுதான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசி கும்பராசி எங்களோட நிலைமையை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக இருக்கா குருஜி? அதாவது ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரலாம், ஆனால் பிரச்சனையே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. கடவுள் மற்ற ராசிக்காரர்கள்லாம் அப்பப்போ தண்ணி ஊற்றி அடிக்கிறார். ஆனால் உங்களுக்கு தண்ணி கூட ஊற்றாமல் ரொம்ப ட்ரையாக அடிக்கிறார். அதான் ரொம்ப பாவமாக இருக்குது உங்களை பார்த்தா. என்ன காரணம்னா, ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பணம் தரப்போறார், புதிய வாழ்க்கையை உருவாக்கி தரப்போறார், என்னென்னமோ பண்ண போறார். உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. ஆனால் அந்த ரெண்டாம் இடத்து சனி என்ன தருவாருன்னா, பேச்சில் நாக்கிலே உட்காந்துருக்கார். சனி உட்காந்துருக்கும் போது என்ன, குடும்பத்தில் தண்டத்துக்குன்னே சண்டை வரும். காரணம் என்னன்னா, சார் சண்டைக்கெல்லாம் ஒரு பாட்டு வரும், don't worry don't worry be happy, கோழி சண்டைக்கு தான் கோர்ட்டுக்கு தான் போனாலும். அதை கோழி சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்கு தான் போனாலும், அந்த வார்த்தை அவன் தெரிஞ்சு எழுதினாரோ தெரியாமல் எழுதினாரோ தெரியல கவிஞர். உண்மையிலேயே கோழி சண்டைக்கு தான் கோர்ட்டுக்கே போகிறாங்க அவங்களாம். நமக்கு நேரம் சரியில்லைன்னா ஆடி மாதம் உனக்கு அம்மா வீட்டுக்கு போனாலும், அடுத்த மாதம் உனக்கு பஞ்சாயத்தை வச்சாலும், don't worry don't worry be, இந்த பாட்டை மட்டும்தான் உட்காந்து காலிலேருந்து நைட் வரைக்கும் கேட்கணும். வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்களை ஒரு மனிதனை இவ்வளோதான் சோதிக்கணும்னு இருக்கு. அப்போ ரெண்டாம் இடத்துல ஓவர் லிமிட்டில் போயிட்டீங்க. கடந்த 5 வருஷமாக போட்டு பெண்ட் எடுத்தார் சனி பகவான். 5 காசு கொடுக்காம இந்த ஆள் வருமானா என்னன்னு ப்ராக்டிஸ் பண்ணி விட்டான். இப்போ அடுத்து குடும்பம்னா என்னன்னு ப்ராக்டிஸ் பண்ணி விடுறதுக்கு வந்திருக்கேன். ஆக மொத்தம் நீ நல்லதே பண்ண போகிறது இல்லை. ரெண்டாம் இடத்து சனி பகவான் குடும்ப ஒற்றுமை நிம்மதி. ஆனால் இந்த சனி அட்டன் பண்ணி முடிச்சு போகும்போது நீங்கள் ஒரு பெரிய ஞானியாக இருப்பீங்க. சாதாரண ஞானி கிடையாது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஞானியாக இருப்பீங்க. காரணம் என்னன்னா, வருமன்னா என்னன்னு தெரியும், உடம்புன்னா என்னன்னு தெரியும், தண்ட கருமாந்திரத்துக்கு சண்டை வர்றதுன்னா என்னன்னு தெரியும்.
உங்கள் வாழ்க்கையில் 7.5 வருஷத்தை படிப்புக்குன்னே செலவு பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு எழுத்தறிவு. ஸோ அப்போது ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய, ஆனால் உங்களுக்கு இருக்கிற சந்தோஷமான விஷயமே, ஐந்திலே குரு வருகிறார், அள்ளித்தர போகிறார். ஐந்திலே குரு பகவான் வரும் பொழுது பொன்னார் மேனியனே, இது ஒன்று தாங்க சந்தோஷம். ரெண்டு கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே யோகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டும். பணம் பல வழிகளில் வரப்போகிறது. கும்பராசிக்காரர்கள் பண மழையில் நனையப் போகிறீர்கள். பண மழை. ரெண்டாம் இடமாகப்பட்ட குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் இருப்பதும் சாதாரண விஷயம் கிடையாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள்னு ஒருத்தர் இருக்கான் அந்த உலகத்துல. ஏ யார்ரா அந்த பையன்? ஏ நான் தான் அந்த பையன். சனி பகவான் ஏ யார்ரா, நான் என் பசங்க அப்படிங்கிற மாதிரி வளர்த்துவார். இங்கே தான் இருக்கு ட்விஸ்ட்டு. இப்போது திடீர்னு பண வரவு, திடீர்னு தொழில் முன்னேற்றம். சார் நான் இப்போ வரைக்கும் குடும்பத்தை பற்றி பேசவே இல்லை. குடும்பம்னு ஒன்று ஆப்ஷன்ஸ் ஜீரோ ஆக்கிட்டு அந்த டோரை மூடிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் இப்போ தொழிலை பற்றி தானே பேச வந்தீங்க, தொழிலை பற்றி பேசலாம். இல்லைங்க குடும்பம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அமைதியாக இருங்க சார். இப்போ குடும்பத்தை பற்றி பேசவே இல்லை. இப்போ ராசியிலே ராகு, இந்த ராகு பகவான் உடம்புல உட்காந்த இந்த நொடி, அதாவது இந்த 18ஆம் தேதியிலேருந்து உங்கள் உடலால் மனதால் என்ன மாற்றம் ஏற்பட போகிறது என்றால், சும்மா இருக்கிறவனுக்கு கூட என்ன தோணும், நான் இத்தனை வருஷமா ஒழுக்கமாக இருந்து என்னத்தை சாதித்தேன், நான் ஏன் ஒழுக்கமாக இருக்கணும், நான் வாழ்க்கையில் தப்பு பண்ணால் என்ன, நான் அப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு தோணும். ஸோ அதுதான் பிரச்சனை. இந்த ராகு தரும் சிற்றின்பம் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. காசை மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி ஃபண்டு கட்டி நான் என்ன பண்ணேன், அதுக்கு பதிலாக அதை கொண்டு போய் 3 சீட்டு விளாட்லாம். காசு கஷ்டப்பட்டு நான் உடம்பை பார்த்துக்கிட்டு நாலே நாலு இட்லி தின்னு 4 கிலோமீட்டர் ஓட்டினே, நான் இப்போ என்ன செஞ்சேன், அதுக்கு பதிலாக பக்கத்தில் போய் தீர்த்தவாரி சாயந்தரம்னா ஜாலி பண்ணலான்னு தோணும். எல்லா தப்பு மேலேயும் உங்களுக்கு தோணும். மனசு சும்மா இருக்காது. ஏன்னா குடும்பம் பண்ணுற டைட் அப்படி. குடும்பத்தில் டைட்டாக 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 இந்த பக்கம் நீங்கள் உங்கள் கொள்கைகள்லாம் லூஸ் ஆக்கிக்கிட்டே போறீங்க. இத்தனை நாள் குடிக்கூடாதுன்னு நினச்சேன், குர்ரா வாங்கி குடிச்சு தான் பார்ப்போம். இத்தனை நாள் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நினச்சேன், வாடா போய் பார்ப்போம். அவ்வளோதான். ஒன்ஸ் ஒரு தடவை போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும், அது உங்களுக்கு நிரந்தர தீர்வாக மாறிவிடும். அப்படியே பக்கத்தில் தான் இருக்குது. வில்லிவாக்கம் போனீங்கன்னா பெய்த் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே தான் இருக்குது. அங்கனக்குள்ளேயே போயிட்டு லிவர் ஹாஸ்பிட்டல் தான் அது. அங்கே போய் படுத்துக்கிட்டிங்கன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் பண்ணிவிட்டு அனுப்பிவிடுவாங்க. இந்த வருஷத்துடைய எண்டில் லிவர் போயிடும். அதனால் கும்பராசிக்காரர்கள் என்ன வேணால் பண்ணுங்க, குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுங்க, பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க, என்ன பண்ண. ஒரே ஒரு விஷயம் தயவு செஞ்சு குடிச்சிடாதீங்க. ராகு பகவான் உடம்புல இருக்கிறதும் ஒன்று தான், நாகப்பாம்பு உடம்புல இருக்கிறதும் ஒன்று தான்.
அப்படியே உயிர்கொல்லி நோய், உயிர்கொல்லி வரைக்கும் கூட்டு போயிட்டு வந்துடும். குடிப்பவர்கள் குடிக்கிறத தயவு செய்து நிறுத்திடுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் தான் குடிக்க மாட்டேன், நான் வேற ஒரு தப்பு பண்ணுவேனே. நீ குடிக்கிறவனுக்கே இந்த கதி, உங்களுக்கெல்லாம் காப்பாற்ற ஆளே கிடையாது. அப்போ வேற ஒரு தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. அப்போ பெண்கள் நாட்டின் கண்கள். டெய்லி எந்திரிச்சு என்ன பண்ணோம்? பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். யாராவது பெண்கள்கிட்ட ஃபோன் வந்தது அப்படின்னா அக்கா வணக்கங்க்கா நன்றிக்கா வணக்கங்கான்னு பிளாக் பண்ணிடணும். யோசிக்காமல் பிளாக் பண்ணிடணும். இன்னொரு ஃபோன் வரக்கூடாது. என்ன மிஞ்சி போனால் நம்மளை திமிரு பிடிச்சாலும் திட்டுவாங்க, அவ்வளோதானே. திட்டினா திட்டிட்டு போகிறாங்க, கொடுங்க. நான் ரொம்ப கோவக்காரி, நான் ரொம்ப அழுத்தக்காரி, நான் அப்படி தான் பேசாமே இருப்பேன், உன் சங்காத்தமே வேணாம் போடிட்டு வந்துருங்க. அப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு லவ் நமக்கு தேவையே கிடையாது. நல்லா பேசுகிற நம்ம ஒய்ஃபுக்கிட்டே 100 சண்டை வருது. இதில் கோவக்காரி ரோத்தக்காரி சகவாசம்லாம் நமக்கு எதுக்கு? சரியா? அதனால் பிரம்மச்சரியம். ராகு இருக்கும் பொழுது பெண்களிடத்திலே பேசாத ஒரு ஒழுக்கம் மட்டுமே உங்களை காப்பாற்றும். நினைக்க கூட கூடாது. லவ் பாட்டே கேட்காதீங்க. அடுத்த 1.5 வருஷமும் வெறும் முரட்டுத்தனமான சாங்கே கேளுங்க. ஆதித்ய கரிகாலன் பாட்டா போட்டு சோலா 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 பாட்டே கேளுங்க. இந்த மாதிரி போர் இந்த மாதிரியே இருங்க. நம்ம சதீஷை கேட்டு பாருங்க. எப்பெல்லாம் எனக்கு வந்து ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது போர் மூடுக்கு போயிடணும். இந்த ராஜ்நாயக்கிடம் பேசும் பொழுது கவனம் வேண்டும் அப்படின்னு அந்த போர் மூடுக்கு போயிடணும். இவங்களை பற்றிலாம் நினைக்கிறதே ப்ராப்ளம். அதனால் பெண்களாக இருந்தால் இன்னும் மோசம். ஆண்களுக்கே இந்த கதி, பெண்களுக்கு வர போகிற பிரச்சனைலாம் வந்து உட்காந்துருக்கும். அதனால் கும்பராசிக்கார பெண்கள் ஆண்களை ஒரு அபாயம் என்று எண்ணிக்கொண்டு அப்படியே நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு ஓடி போயிருங்க. ஸோ அதுதான் நல்லது, பார்த்துக்கோங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.